இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆராதனை மூலம் செழிப்பும் ஆரோக்கியமும். வசனம் யாத்திராகமம் 23:25. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பாருங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிப்பீர்கள் என்பது உண்மையான ஆராதனையை குறிக்கிறது. தேவனை ஆராதிப்பது என்பது கடமை அல்லது மத வழிபாடு அல்ல. ஆராதனை என்பது தேவனுடன் உறவை கொண்டாடுவது. பாருங்க, ஆராதனை என்பது வாழ்க்கையின் ஒரு பாகம், ஒரு பகுதி மட்டும் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறையாகும். பாருங்க, அன்பு மனதுடன், அன்பு, பக்தி மற்றும் முழுமையான ஒப்பு கொடுத்த மனதுடன் தேவனை போற்றுவதாகும். இது வெறும் நம்ம பாடல்களை உதட்டளவில் பாடுவது மட்டுமல்ல, அது நம் முழு உள்ளத்தோடன் தேவனை மகிமைப்படுத்துவதே உண்மையான ஆராதனை. பாருங்க, சிலுவையிலே அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் நமக்காகவே. அதை உணர்ந்து கொண்டு நம்ம அந்த பக்தியோட, பக்தி என்றால் என்ன? ஒரு வசனத்தை பார்ப்போம். உபாகமம் 6:13. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து. பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து, பயந்து என்பது பக்தியை குறிக்கிறது. ஒரு பயபக்தியை. நம்ம சர்ச்சுக்கு வந்து நம்ம அந்த ப்ரெசன்ஸில் மட்டும் நம்ம தேவனை நம்ம முழுசாக ஏற்றுக்கொண்டு அந்த ப்ரெசன்ஸில் நம்ம எல்லாவற்றையும் ரிசீவ் பண்ணி அதில் அவரை மகிமைப்படுத்திட்டு வந்துட்டு அப்புறம் மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் நம்ம வந்து அந்த பயபக்தியோடு இருக்கிறோமா? நம்ம செய்கிற வேலைகளை நம்ம ஒருவேளை நிறைய பேர் வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலைகளை உண்மையாக இருக்கிறீங்களா? நம்ம உறவு, ரிலேஷன்ஷிப்பு, அந்த உறவுகளில் பிள்ளைகள் பெற்றோர் உறவு, கணவன் மனைவி உறவு, எல்லாவற்றிலும் தேவனுக்கு மகிமை செலுத்தும்படியாக நம்ம இருக்கிறோமா? நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்ம செய்கிற செயல்கள் மற்ற நம்ம மன நிலைகள் எப்படி இருக்குது? தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நம்ம செய்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்கணும். அதுதான் உண்மையான ஆராதனை. பாருங்க, நல்லா 4 பாட்டு பாடினோடனே நான் கடவுளை ஆராதிச்சிட்டேன் அப்படின்றதில்ல, அது நம்ம வாழ்க்கையின் முறையாயிடணும், நம்ம ஹேபிட் ஆயிடணும். அது வெறும் சர்ச்சில் மட்டும் கிடையாது, காட்ஸ் ப்ரெசன்ஸில் மட்டும் கிடையாது, எல்லா டைம் 24 ஹவர்ஸ் எப்படி நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கு தேவனோட ஆவியான நம்ம உள்ளத்தில் வாசம் செய்கிறார் என்றால், தேவனை அறிய அறிய நம்மளோட ஆவி என்ன ஆகுது? உயிர்ப்பிக்குது. அது வந்து பழைய மனிதனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, தேவன் எதிர்பார்த்த ஒரு பிள்ளையாக நம்ம மாறிக்கொண்டே வருகிறோம். அப்போ அப்படி அந்த நிலையில நம்ம இருக்கும் பொழுது நம்ம பயபக்தின்றது இதுதான் பாருங்க. தேவனை மகிமைப்படுத்துவது, நம்ம வார்த்தை, செயல்கள். நான் 10 வருஷம் முன்னாடி இருந்த மாதிரியே இன்னைக்கு இருக்கக்கூடாது. அதோட நான் முன்னேற்றம் ஆயிருக்கேனா, நான் என்னுடைய கேரக்டர், என்னோட சுபாவங்கள் மாறி இருக்கா, நான் ஏதாவது நான் தேவனுக்காக அர்ப்பணித்திருக்கிறேனா, நான் மாறி இருக்கிறேனா, நான் தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் நான் இருக்கிறேனா, பிரியமுள்ளவனாய் நான் செய்கிறேனா அப்படின்றது தான் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகுது பாருங்க. அதுதான் பயபக்தி. தேவன் நம்மளை நாளுக்கு நாள் புது சிருஷ்டியாக உருவாக்கி கொண்டு இருக்கிறாரு. பழவைகளாக ஒளிந்து போகுது பாருங்க. புதிய பாதையில் அவர் நம்மளுக்கு வைத்திருக்கிற டெஸ்டினேஷன்ல அவர் ரெடியா இருக்கிறாரு நம்ம அழைத்து போறதுக்கு. நம்ம தான் விட்டு கொடுக்கணும். நம்ம தான் தேவனுக்கு பயபக்தியோட அந்த ஆராதனைன்றது அதுதான் பாருங்களேன். நம்ம மனது முழுவதும் அவரிடம் ஈடுபட்டு உண்மையான அன்போடு அவரை தேடுகிறது பாருங்க. அது நடிப்பாக அல்ல. பார்க்குறாங்க 4 பேர், அதுக்காக நான் பாடுறேன் அப்படி இல்லை. அது உண்மையாக உகந்த பலியாய் நமக்கு கொடுக்குற அவர் நம்மக்கிட்ட அதை தான் எதிர்பார்க்க. நம்ம இருதயத்தை அவர் பார்க்குறவராக இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறாருக்குங்க இல்லையா? ஆனால் நம்ம இருதயத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கு மட்டும் தெரியும்? தேவனுக்கு தெரியும் பாருங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் பாருங்க. எதில் நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய நம்ம மூளையிலையும் நம்ம எண்ணத்தை சிந்திக்கிறோம், எதுக்கு நிறைய நேரத்தை கொடுக்குறோம். அப்போ நம்ம அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் இந்த வேலையில் கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறாரு. நீங்கள் ஒருவேளை மனிதர்களை நல்லா கைக்குள்ளே வச்சுக்கணும், மனிதர்களை நாடணும், அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நம்ம முயற்சி செய்யணும்னு சொல்லி அதையே நோக்கி அதே இருதயத்தில் சிந்தித்து கொண்டு நீங்கள் அதை தான் ஆராதிக்கிறீங்க. ஒருவேளை பொருள்களை எப்போ பார்த்தாலும் பார்க்குறதெல்லாம் வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுக்கணும், பார்க்குறதெல்லாம் ஆசை, அது ஒரு இச்சை இல்லையா? அது ஒரு அதில் அப்போ நீங்கள் அதுக்கு ஆராதனை செலுத்துறவர்களாக இருக்கிறீங்க. அப்போ ஒருவேளை சிலதெல்லாம் வாலிப பிள்ளைகளும் சரி, இப்போ காலகட்டத்தில் நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் இந்த மொபைலை வச்சுக்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சு தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஏதாவது பார்த்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க, ஆபாச படங்கள். அது ஒரு இச்சை இல்லை? அப்போ உங்கள் கவனம் அதில் போதா? அப்போ அதில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னும் வேர்ல்ட்லி ஒர்ஷிப்பில் இருக்கிறீங்க, உலகத்தில் ஆராதனை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. அப்போ வேதாகமம் உலக ஆராதனையின் ஆபத்துகளை பல இடங்களில் நம்ம எச்சரிக்கிறதா இருக்கிறது பாருங்க. அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சத்தியம் உங்களோட தேவன் பேசிக்கொண்டு இருக்கிற அந்த சத்தியத்தின் மூலியமா நீங்கள் நம்ம ஆராதனை எப்படிப்பட்டதாக இருக்குது, அது அனுதினமும் அனுதினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் நீங்கள் எப்படி நீங்கள் என்ன இந்த நாள் நம்ம பண்ணோம், கர்த்தரை எதுக்கு நம்ம மகிமைப்படுத்தணுமா, இந்த கர்த்தர் உறவில் இருந்தோமா, அவருக்கு பிரியமில்லாததை நாம் உள்ளதை சிந்தித்தோமா, பிரியமுள்ளதை செய்தோமா என்று நம்ம ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்கிறோம் பாருங்க. சில பேர் பாருங்களேன், பணம் பணம்னு அது பின்னாடியே போவாங்க. அதே நோக்கமாக கோலாக வச்சுருப்பாங்க, அதே திட்டமாக வச்சுருப்பாங்க. அப்போ உங்களோட வர்ஷிப் அதில் இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து எதுக்காக? நம்ம தேவன் இந்த பூமியில் அவருடைய திட்டத்தை செய்வதற்கு நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஆட்கொண்டு நம்ம அதில் என்ன பண்ணுறோம், பெருக்கம் அடைகிறோம். வந்து அவரை நம்ம நேசிக்கணும், அவருடைய கோட்பாடுகளை கடைப்பிடித்து கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இருந்து அவர் எதில் உங்களை அழைத்திருக்கிறாரோ அந்த பாதையில் செல்வதற்கு தான் எல்லாவற்றுக்கும் எல்லா பணமோ பேரோ புகழோ உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்கு தான் தவிர நம்ம சுய இச்சைக்கோ சுய லாபத்துக்கோ நம்ம சுய காரியத்துக்குமே அல்ல. இல்லை, நம்ம சுயம் சாம்பலாய் மாற வேணும் என்று கூட நம்ம பார்க்கிறோம் வசனத்தில். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போயிருக்கிறீங்க, இல்லாட்டி டீச்சராக இருக்கு, எந்த வேலை செய்தாலும் அதில் நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? தேவன் உங்கள் அதை பார்க்கிறா இருப்பாங்க. நேர்மையாக இருக்கிறீங்களா? பொலிட்டிஷியனில் இருக்கலாம், சில பேர் போலீஸ் வேலை செய்து கொண்டு இருக்கலாம், சில வாலிப பிள்ளைங்களாக நீங்கள் இருக்கீங்களா, கேட்டுக்கொண்டு இருக்கலாம். நீங்கள் உங்களோட வேலைகளை நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்களா? தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக இருக்கிறீங்களா? உங்கள் வாயின் வார்த்தைகள் எப்படியாக இருக்கிறது? உங்கள் சிந்தனை எப்படியாக இருக்கிறது? நீங்கள் அந்த வாலிப பிரயாணத்திலே சிருஷ்டி கர்த்தரை நீங்கள் தேடுகிறீர்களா? அவருடைய வார்த்தை உங்கள் இருதயத்தில் வைக்கிறதுக்கு நீங்கள் அதுக்காக முயற்சி எடுக்கிறீர்களா? இல்லாட்டி வெறும் உலகத்தை நோக்கி உலக காரியங்களை குறித்தையே யோசித்துக்கிட்டு அதே பார்த்து கொண்டு நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்கிறீங்களா? அதை கர்த்தர் எனக்கு எதுன்னு தெரியல. அந்த ஆராதனை குறித்து இவ்வளோ நேரம் நான் பேசிட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், ஆராதனை என்பது தேவனுக்கு மகிமை செலுத்துகிறதா இருக்க வேண்டும். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். தேவனோட உண்மை, அந்த உண்மையான உறவில் இருப்பதே உண்மையான ஆராதனை. தேவன் நம்ம வாழ்க்கையை செழிக்க செய்வார். அவர் நம்ம அவரோட ப்ரெசன்ஸில் அவருக்கு உண்மையாக நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக தேவன் நம்மளை கனி கொடுக்கிற வாழ்வை கொடுப்பார். தேவனை நம்ம கேட்கறதுக்கு முன்பாவே நம்ம தேவைகளை அறிந்த தேவன் அவர். நம்ம உணர்வுகள் எல்லாவற்றையும் அவருக்கு புரியும் பாருங்க. நம்மளுக்கு உணவோ உடையோ பணமோ ஆரோக்கியமோ தேவன் நம்மை எல்லாவற்றிற்கும் சுதந்திரவாளியாய் வைத்திருக்கிறாரு. ஒரு அப்பா கிட்ட ஒரு எல்லா காரியம் இருக்குதுன்னா அது பிள்ளைக்கு வரதான் செய்யும் இல்லையா? அதே போல் தன் தகப்பன்ட்ட இருக்கு, நம்ம பரம தகப்பன் எல்லாற்றுக்கும் ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிறாரு. அப்போது நம்ம எதெல்லாம் வாயை திறந்து கேட்குறோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம் பாருங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனா, அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு நிலை வைத்திருக்கிறாங்க. விவசாயி அப்படி கஷ்டப்படுறதுனால தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ அவங்களுக்கு தேவன் ஒரு வேலையை வைத்திருக்கிறாரு, நம்மளுக்கு ஒரு வேலையை வைத்திருக்கிறாரு. வேறு விதமான வேலைகள் இருக்கும்.
ஆனால் ஏதாவது ஒரு ஆனால் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு இப்படி உழைச்சாதான் நான் வந்து சம்பாதிச்சு தான் நான் வந்து ஆசீர்வாதமாக இருப்பேன்ல. கர்த்தருடைய கிருபை, தேவனுடைய கிருபை, அவருடைய வழியில் நீங்கள் நடந்து போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும் பாருங்க. அப்போ ஏற்கனவே தேவன் சிலுவையில் அதெல்லாம் நம்மளுக்கு சொந்தமாக்கி வச்சிருக்கிறாரு. நம்ம தான் அதை சுதந்திரிக்கணும். எப்படி தெரியுமா? தேவனை உண்மையாக ஆராதிப்பதன் மூலம். அவரை நம்ம அப்பத்தையும் தண்ணீர் அவர் ஆசீர்வதிச்சிட்டார் ஆல்ரெடி. நம்ம நினைக்கிறோம்ல, அதை சாப்பிட்டாதான் இதை சாப்பிட்டாதான், எதை சாப்பிட்டாலும் ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க. தேவன் அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒரு வார்த்தை இருக்குது பாருங்களேன், மத்தேயு 4:4, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வாயினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம விசுவாசம் தான் பாருங்க. தினம் தேவனை ஆராதித்தன் மூலம் நம்ம அவரோட இருக்கிற அந்த உறவை என்ன பண்றோம், ஆழமாக அனுபவிக்கலாம் பாருங்க. வியாதியை நம்மிடத்திலிருந்து விலக்கி விட்டார் அவர். சிலுவையில் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நம்ம நோயின்மையான வாழ்க்கை, நோயில்லாமல் வாழ்க்கை வாழ்றது, அந்த ஹீலிங் அண்ட் ஓல்னஸ், அப்படிப்பட்ட ஒரு லைஃப் வாழ தான் நம்ம இயேசுவில் பரிபூர்ண ஆரோக்கியம் பெற்றவர்களாக நம்ம இருக்கிறோம். நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதம் ஆரோக்கியம் பெற்றவர்களாய் ஆசீர்வாதம் பெற்றவர்களாய் நம்ம சுதந்திரவாளியாக இருக்கிறோம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலியமா ஆபிரகாமின் ஆசீர்வாதம்லாம் நமக்கு சுதந்திரமாய் கிடைத்து விட்டுருக்குது. அதை நம்ம விசுவாசிக்கணும். அப்போ நம்ம ஆரோக்கியத்துடன் ஆசீர்வாதம் இருப்பதே தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. ஜெபம். பரலோக தகப்பனே, நாங்கள் வெறும் வாயின் வார்த்தைகளால் அல்ல ஆண்டவரே, எங்கள் இருதயத்தில் இருந்து உம்மை ஆராதிக்கவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும் அப்பா. ஆண்டவர் உண்மையாகவே ஆண்டவர், நாங்கள் எதை செய்தாலும் உங்கள் நாம மகிமைக்கென்றே நாங்கள் செய்ய வேண்டும் ஆண்டவரே. அப்பா, வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் உங்கள் பிரசன்னத்தை தேடுகிறவர்களா இல்லைப்பா, அணு தினமும் அணு தினமும் ஆண்டவரே அப்பா, காலையில் இந்த ராத்திரி வரைக்கும் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் உண்மை உத்தமமாய் உமக்கு பிரியமுள்ளதை சிந்திக்கவும் செய்யவும் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செய்கிற தவறுகளை கண்டித்து உணர்த்தி எங்களை அந்த சீர்படுத்தி பலப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சரீரத்தின் மேலே பிசாசுக்கு அதிகாரம் இல்லை என்று இயேசு நாமத்தினால் கடிந்து பேசுகிறோம் ஆண்டவரே. அதுக்கு அதிகாரம் கிடையாது. எங்கள் சரீரத்தில் இருக்க பலவீனங்கள்லாம் இப்பொழுது இந்த சம பொழுதிலே ஆண்டவரே, இந்த வெளிச்சம் ஆண்டவரே அந்த இடத்துல கொண்டு போய் விட முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சம பொழுதிலே எங்கள் சரீரத்தில் இருக்க பலவீனங்கள்லாம் பார்த்து பேசுகிறோம் ஆண்டவரே. இயேசு நாமத்தினால் கடிந்து பேசுகிறோம், அது விலகி போகும்படியாக ஆண்டவரே. எங்கள் சரீரத்தில் ஆண்டவரே உம்முடைய சரீரத்தையும் உங்கள் ரத்தத்தையும் நாங்கள் நினைவு கூர்ந்து ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் என்ற வார்த்தையின்படி அதை விசுவாசித்து ஆண்டவரே ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வேளையில நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டீர் என்று விசுவாசித்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.